Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அருமையான சுவையில் சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு கருவாடு குழம்பு, கத்திரிக்காய் போட்ட கருவாடு குழம்பு செஞ்சுருக்கேங்க. Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. கத்திரிக்காய்க்கும் கருவாடுக்கும் இணை வேறு எதுவுமே இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது ரெண்டுமே இணைஞ்சா. நான் வந்து சிம்பிளான முறையில் இந்த குழம்பு செஞ்சுருக்கேங்க. 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான பிஞ்சு கத்திரிக்காய் நம்ம எடுத்துக்கணும். நான் வந்து அது நாலாக பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு 1.5 வெங்காயம் பெரிய வெங்காயத்தில், அப்புறம் பொடி கருவாடு நான் இதில் சேர்த்திருக்கேங்க. இது வந்து நெத்திலி கருவாடு ரொம்ப பொடியாக இருக்கிறது. இது யாரும் குழம்புக்கு அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டாங்க, பொரிச்சு தான் சாப்பிடுவாங்க. தக்காளியும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு வானொலி அதில் வந்து ஆயில் ஊற்றிக்கிறேன். இப்போ நான் கொஞ்சம் ஆயில் தான் ஊற்றிருக்கேன், நடுவுலையும் நான் ஊற்ற போகிறேன். கத்திரிக்காய்க்கு இன்னும் கொஞ்சம் ஆயில் இருந்தே ஆகணும், அப்போ தான் நல்லா டேஸ்டியாக நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். கடுகு சீரகம் தாளிச்சாச்சு, கருவேப்பிலையும் போட்டு புரிஞ்சாச்சு. இப்போ வெங்காயத்தை நம்ம கட் பண்ணதை இதில் சேர்த்திடலாம். இது வந்து வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியமே இல்லைங்க. ஒரு கலக்கு கலக்கிட்டு உடனே நம்ம கத்திரிக்காயை சேர்த்திட்டோம். சேர்த்தி உப்பு போட்டுடணும், மஞ்சத்தூளும் போட்டாச்சு. இப்போ இதையும் சும்மா அப்படி ஒரு கலக்கு கலக்கிட்டு ஒரு தக்காளி பழம் இதில் சேர்த்துணுங்க. ஏன்னா இது வந்து நல்லா வதங்கிட்டு பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. இது வந்து இப்படி பண்ணாவே போதும், நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. ஏன்னா இந்த குழம்ப அதாவது இந்த கருவாட்டு குழம்பை பொறுத்த வரைக்கும் இப்படி தான். இப்போ தக்காளி பழமும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறணுங்க. இது தக்காளி பழம் வெங்காயம் எல்லாம் ஒன்றா வதக்கணும். இப்போ மிளகாத்தூள் மல்லித்தூள் மட்டுமே நான் சேர்த்திருக்கேன், சீரகம் சேர்த்திருக்கேன். இன்க்ரீடியன்ட்ஸ் அவ்வளோதாங்க. இது வெரி சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ், சீக்கிரமாக செய்யக்கூடியது. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் எல்லாமே கலந்து விட்டுட்டு இப்போ தண்ணி ஊற்றணுங்க. கரெக்டான வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். கத்திரிக்காய் கொஞ்சம் நல்லாவே வெந்துடணும், நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ஏதுவாக இருக்கணும். மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அதுக்கு மேலே ஒரு லேயர் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ வந்து கொஞ்ச நேரம் நான் அதை மூடி வைக்கிறேன், வேகணும். நல்லா வெந்த பிறகு பார்க்கலாம். இப்போ நான் கருவாடு கடைசியாக சேர்த்த போகிறேன். நல்லா வெந்துருச்சு. இது வந்து வாஷ் பண்ணி நான் வச்சுருந்தேன், ஊற வைக்கல. இது ஊற வைக்கக்கூடாது, நல்லா கரைஞ்சி போயிடும். அதனால் நான் வாஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்தியாச்சு. இந்த மாதிரி பொடி கருவாடு செஞ்சு குழம்பு செஞ்சு அவ்வளவும் நல்லா இருக்குங்க. இதுக்கு தேங்காய் அந்த மாதிரி எதுவுமே போடாமல் சிம்பிளாக இப்படியே பண்ணணுங்க, அவ்வளோ நல்லா இருக்கும்.
அவ்வளோதாங்க. வாயில் எச்சி ஊறுற அளவுக்கு இந்த குழம்பு இருக்கும். இப்போ நான் இது கொத்தமல்லி தழை சேர்த்து நிறைவு பண்ணுறேன். இந்த மாதிரி கெட்டி தர கெட்டியாக இருக்கணும். எல்லாம் நல்லா வெந்து பாருங்கள், இவ்வளோ நல்லா இருக்குது. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷத்தில் இது ரெடி பண்ணிடலாம். 10 நிமிஷம் கூட இல்லைங்க, கத்திரிக்காய் வேகிற அளவு தான். நான் சர்வ் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க. இதை எதுக்கு வேணாலும் சாப்பிட்லான்னு அப்படியெல்லாம் சொல்லலை. இது வந்து சாதத்துக்கு மட்டும் சாப்பிட்டா போதுங்க. அப்போ தான் நமக்கு நிறைவாக இருக்கும். இது வந்து களிக்கு கூட சாப்பிடலாம், நல்லா இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சீக்கிரமாக செய்யக்கூடிய இந்த குழம்பு. Bangalore To Salem Foods சேனலுக்கு சப்போர்ட் தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க.